எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற அமாவாசை பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில வருதுங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா என்னென்ன சிறப்புகள்னு உங்களுக்கு தெரியுமாங்க? இந்த அமாவாசையில் நீங்கள் எப்படி வழிபடணும், மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினங்களில் இந்த 7 பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்தா உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வெற்றியோ அதிர்ஷ்டமோ குவின்னு சொல்லலாம். அப்படி என்னென்ன பொருட்கள்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாக நாம் வழிபடக்கூடிய சிறப்பான நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் குறிப்பிட்ட கிழமைகளை சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்புகளையும் பலன்களையும் தேடித்தருன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான ஆனி மாத அமாவாசை திங்கட்கிழமையில வருவது பலவிதமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்க போகுதுங்க. சாஸ்திரங்களின்படி நீ மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் ஏராளமான நற்பலன்களை தரக்கூடியதாக இந்த புதன்கிழமை அமாவாசை அமைய போகுதுங்க. அமாவாசையில் நீங்கள் தானம் கொடுப்பது மற்ற நாட்களை கொடுக்கக்கூடிய தானத்தை விட பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு பல மடங்கு அதிகமாக திரும்ப கிடைக்குங்க. சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நாளில் நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா நமக்கு வெற்றிகளையுமே அதிர்ஷ்டத்தை தேடித்தருன்னே சொல்லலாம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா தெய்வீக அருளையோ புண்ணிய பலனும் உங்களுக்கு கிடைக்குங்க. அமாவாசை தினத்தில் எப்படி வழிபடணும், என்னென்ன பலன்கள்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதத்தில் அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜூன் 25ஆம் தேதி அமைஞ்சிருக்குது. அது புதன்கிழமையில வந்திருக்குதுங்க. இது அமாவாசையில நீங்க வழிபடுவது மிகவும் விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த நாளை நீங்க பித்ருக்களை வழிபடுவது கூட சில குறிப்பிட்ட தானமான பொருட்களை கொடுத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை வெற்றி அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நீங்க விடுபட்டு மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை கூட அடைய முடியுமா. புதன்கிழமையில வரக்கூடிய அமாவாசை புனித நதிகளில் நீங்க நீராடி தானம் வழங்குவது மிக புண்ணிய பலனை தேடி தருங்க. அமாவாசையில செய்யக்கூடிய தானங்கள்ல முதலாவதாக பார்த்தீங்கன்னா அன்னதானம் தாங்க. அமாவாசையில நீங்க இல்லாதவங்களுக்கு உணவை தானமாக வழங்குவது மிக உயர்ந்த புண்ணியத்தை தேடித்தருங்க. இது தவிர நீங்க இன்றைய நாள்ல கோதுமை, அரிசி, பருப்பு வகைகள் கூட தானமாக கொடுக்கலாம். இதனால நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. அமாவாசை தினத்துல நீங்க புதிய ஆடைகள் இல்லைன்னா சிறிதளவு மட்டுமே பயன்படுத்திய உடைகளை தானமாக கூட கொடுக்கலாங்க. வசதி இல்லாதவங்களுக்கு நீங்க பொருளாதாரத்துல பின்தங்கியவங்களுக்கும் இது போன்ற உடைகளை நீங்க தானமாக வழங்குனீங்கன்னா அவர்களும் மன நிறைவடைவாங்க. இது உங்களுக்கு ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தி தருங்க. அமாவாசை தினங்கள்ல நீங்க அடுத்தபடியாக தானமாக கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஞான தியானம்.
யாருக்காவது நீங்கள் புனித நூல் இல்லைன்னா ஆன்மீக நூல்களை வாங்கி கொடுப்பதோ, படிக்கும் குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், பேனான்னு போன்ற உபயோகப் பொருட்களை தானமாக கொடுப்பதோ சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. பகவத்கீதைன்னு உபநிஷதங்களை நூல்களை வாங்கி கொடுப்பதால நமக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீக மற்றும் ஞானத்தினுடைய பலன்களும் இரட்டிப்பாக கிடைக்குங்க. இது கொடுப்பவர்கள் மற்றும் வாங்குபவர்களுக்கு இருவருக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தேடித்தருங்க. அமாவாசை தினத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுத்தமான நெய்யை வாங்கி யாருக்காவது தானம் கொடுத்துடலாம். நெய் பார்த்தீங்கன்னா தூய்மைனோ தெய்வீகத்தன்மையாகவும் இருக்குது இல்லைங்க. நெய் புனித சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. இதனால் கோவில்களுக்கு நீங்கள் நெய் வாங்கி தானமாக கொடுப்பது மிக உயர்ந்த தானமாக சொல்லலாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே கொடுக்க முடியலனா கூட எளிமையான முறையில் நீங்கள் உப்பு கூட வாங்கி தானமாக கொடுக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா மங்கள பொருட்களே ஒன்றாக இருப்பதால் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒன்றாக நம்ம பார்ப்போம். ஆன்மீக பலன்களையுமே வாழ்வியலுடைய முன்னேற்றம் தரக்கூடியதாக இது உங்களுக்கு இருக்குங்க. பாவங்களை இருந்து விடுபட்டு நன்மைகளை பெற இது உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அமாவாசை தினங்களில் பார்த்தீங்கன்னா சாலையோரங்களை வசிப்பவங்களுக்கு நீங்கள் போர்வை, கம்பளி போய் போன்ற குளிருக்கு உதமான பொருட்களை தானமாக கூட கொடுக்கலாம். இது நம்முடைய பித்ருக்களையுமே சனி பகவானையும் மகிழ்விக்க செய்யதாக இருக்கும். இந்த தானியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வான பலன்களை ஏற்படுத்தி தரும். அமாவாசை தினத்தில் இறுதியாக நீங்கள் செய்யக்கூடிய தானம் பார்த்தீங்கன்னா தன தானம் தாங்க. இல்லாதவங்களுக்கு இன்றைய தினத்தில் நீங்கள் பணத்தை தானமாக கொடுப்பது, உதவுதல் போன்ற செயல்களை செய்வது உங்களுடைய துன்பத்தை போக்குவதற்கோ குடும்பத்தினுடைய செல்வ செழிப்பை ஏற்படுத்துவதற்கோ ஒரு வழியை ஏற்படுத்தி தருங்க. வாழ்க்கையில வளர்ச்சியுமே தெய்வ அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றி பெற்று முடிக்க இந்த புண்ணியம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அமாவாசை நாளை நீங்கள் செய்யக்கூடிய சிறு தானமும் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய பசியை தீர்த்து அவர்களுடைய ஆசையை வழங்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. பசிக்கு இன்றைய தினத்தில் நீங்கள் உணவளித்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களுக்கும் நீங்கள் தேவதைகளுக்கும் உணவளித்த பலனை பெற முடியுங்க. இத்தகைய சிறப்புக்கூடிய பசுவிற்கு நீங்கள் தங்களால் இயன்ற அளவு உணவை அளித்திடுங்க. கோமாதா என்று அழைக்கக்கூடிய பசுவின் உடலில் மட்டும் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. பசுவிற்கு உணவளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா தானத்திற்குரிய எல்லா பலன்களையும் நீங்கள் பெற்றிடலாம். கன்றுடன் கூடிய பசுவிற்கு நீங்கள் தானம் அளிப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. பசுவிற்கு நீங்கள் ஒரு கட்டு அருகம்புல் கூட அளிக்கலாங்க. ஒரு கட்டு அகத்திக்கீரையை கூட உணவாக கொடுக்கலாம். வாழைப்பழங்களை கூட பசுவிற்கு உணவாக அளிக்கலாங்க. அரிசியோ வெல்லமும் கலந்து கூட ஒரு பாத்திரத்தில் பசுவிற்கு உணவாக நீங்கள் கொடுங்க. அனைவருமே ஒரே நாளில் அகத்திக்கீரை தருவதால் பசுவிற்கு சலிப்பு ஏற்பட்டுவிடலாங்க. அகத்திக்கீரையை உண்ண மறுத்துட கூட.
அகத்திக்கீரைக்கு பதிலாக நீங்கள் கோதுமை தவிடுன்னு, அரிசி தவிடு, புண்ணாக்கு போன்றவற்றை கூட அமாவாசை தினங்களில் தானம் செய்திடுங்க. தானம் பெற வருவரை மிகுந்த மரியாதையோடு தான் நடத்தி நீங்கள் தானம் அளிக்கணும். அமாவாசைனால நீங்கள் பசுவிற்கு உணவளித்தீங்கன்னா நமது கர்ம வினைகள் போக்கி கொள்ள ஒரு வழி ஏற்படுத்திக்கலாம். அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா புண்ணிய நதியில் நீங்கள் நீராடி தானம் செய்தீங்கன்னா உங்களுடைய பாவங்களை இருந்தோ விடுபட்டு முன்னோர்களை அடையலாங்க. சோமவதி அமாவாசைன்னு என்னென்ன பொருட்களை நம்ம தானம் செய்யலாம் தெரிஞ்சுக்கணுங்க. தானம் செய்தால் ரொம்ப நல்லதுங்க நடக்கும். மத நம்பிக்கையின்படி பார்த்தீங்கன்னா உயிருடன் உள்ள நபருக்கு ஆடைகள் தேவைப்படுவது போல முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடைகள் தேவைங்க. உணவு தானம் நீங்கள் செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அகற்றுனே சொல்லலாம். சந்திரன் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய பூர்ம ஜென்மா இடம் இருப்பதாக புராண நம்பிக்கை இருக்குதுங்க. வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்களை மூதாதையருக்கு நீங்கள் தானமாக வழங்குவது ரொம்ப நல்லது. இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களினுடைய ஆசைகள் சந்தையினருக்கு நிலைத்திருக்குமாங்க. பசுவின் பாலில் செய்யப்பட்ட தெளிக்கப்பட்ட வெண்ணெயை நெய்யை ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. ஜோதிடத்தின் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுது. அமாவாசையில் நீங்கள் நெய்யை தானம் செய்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. உங்கள் அன்புக்குரியவருக்கிடையேயான சச்சரவுகள் குறையுங்க. வீட்டில் அமைதியை நிலைநாட்டுங்க. முன்னோர்களை இந்த நாளாக மகிழ்விக்க நீங்கள் பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் செய்யலாம். உங்கள் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது கோபமாக இருந்தாலுமே அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைவாங்க. ஒருவருக்கு அவருடைய ஆசீர்வாதம் கிடைத்து பரம்பரை வளர்ந்துங்க. அதே போல் உப்பை நீங்கள் தானம் செய்வது எதிர்மறை ஆற்றல்களை விரட்டிடுங்க. உங்கள் முன்னோர்கள் உயிருடன் இருக்கும்போதே கடனை அடைக்க சிரமப்பட்டு இருந்தாங்கன்னா இந்த பரிகாரம் நிவாரணம் பெற உதவியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா கருப்பு எள் தானம் செய்வது சாஸ்திரங்களில் மிக முக்கியமாக சொல்லியிருக்காங்களாம். அமாவாசை தினத்தில் நீங்கள் நீராடிட்டு தானம் செய்திடுங்க. இதற்கு பிறகுதாங்க நீங்கள் எந்த தானம் செய்தாலுமே உங்கள் கையில் கருப்பையிலுடன் தானம் செய்யணும். அமாவாசை நாளில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்று வாசலில் கோலமிடக்கூடாதுங்க. காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறையை சுத்தம் செய்யவோ பூஜை அறையை சுத்தம் செய்வதோ கூடாது. காலையில் நீங்கள் நீண்ட நேரம் தூங்காதீங்க. காலை 5 முதல் 6 மணிக்குள்ளே எழுந்துடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் குளித்துடணுங்க. நீர்நிலைக்கு சென்று நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தாலோ வீட்டிலே நீங்கள் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாதுங்க. பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றுவதோடு தனியாக நீங்கள் முன்னோர்கள் படத்திற்கு முன்னாடியும் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடணும். மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியுமாங்க.
அமாவாசை தினத்துல நீங்க மற்றவர்களிடம் கோபமாக நடக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிடணும், மற்றவர்களுக்கு கொடுத்துடாதீங்க. வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாதுங்க. அப்படி உணவளிப்பதாக இருந்தீங்கன்னா பகல் 12 மணிக்கு பிறகுதான் நீங்கள் உணவளிக்கணுமா. முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒற்றை இலையாக போடாதீங்க, இரண்டு இலைகள் போட்டு தான் படையல் இட்டு வழிபடணும். பித்ருக்களுடைய போட்டோக்களை அங்கொன்று இங்கொன்றுமாக வைக்காதீங்க, ஒரே இடத்துல வைத்து படையல் போட்டு வழிபடுங்க. காகத்திற்கு நீங்கள் சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலிட்டு வழிபடணும். அதற்கு முன்பாக படையலை இடாதீங்க. இந்த வீடியோவில் பயனுள்ள தகவல்கள் பல தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.